அனைத்து கெட்ட காரியங்களையும் செய்ய வைப்பது உங்கள் சோகம்தான், உங்கள் துயரம்தான். பல வெற்றியாளர்களை போய் விசாரித்து பாருங்கள், அவர்கள் வெற்றி அடைவதற்கும் அந்த தீதான் காரணமாக இருக்கும். சிலர் வெற்றி பெற்று விடுகிறார்கள், சிலர் தோல்வி அடைந்து விடுகிறார்கள் அதே துயரத்தினால். ஒரு துயரம் நம்மை அடுத்த கட்டத்துக்கு அப்படி உயர்த்தணும். சச்சின் டெண்டுல்கருடைய தகப்பனார் மறைந்தார் என்கின்ற அந்த செய்தி அவனை டபுள் செஞ்சுரி அடிக்க வச்சது. துக்கம் தான். அந்த துக்கம் என்னை என்ன செய்கிறது? என்ன த-, தண்ணி அடிச்சு போதைப் பொருள் உட்படுத்தி என்னை கீழே சாய்க்குதா? இல்ல, நான் தோற்க மாட்டேன் என்று அதை வீராவேசமாக என்னை எழுச்சி பெற செய்கிறதா? ஆனால் சிம்சோனுக்கு தாழ்வு அடைய செய்வதற்கு அந்த சோகம் காரணமாயிடுச்சு. அவன் அப்படியே சுத்துறான். அவளோடு சேர்ந்து சுத்துறதுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சுத்துறதுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. வாழ்க்கையில் கரம் பிடித்து வாழ்வதற்குத்தான் நல்ல மனிதர்கள் கிடைப்பது. நீ கை தட்டாத, கை தட்டுறதெல்லாம் பெருசுங்க தட்டணும். ஏன்னா உனக்கு தெரியாது இன்னும் வாழ்க்கை. வாழ்க்கை நமக்கு பலவிதமான சவால்களை நமக்கு முன்னால் போடும். இந்த வயதிலேயே நீ புரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கை நீ ஜெயிக்க வேண்டும். அடுத்த முறை நான் உன்னை சந்திக்கின்ற பொழுது உன்னிடம் உன் சிம்மாசனத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற பெரும் கனவோடு இதை சொல்கிறேன். தெலீலாள் அப்படிங்கிற ஒரு பெண் கிடைக்கிறார். அவ கம்பேனியன், பயங்கர கம்பேனியன், ரொம்ப கம்பெனி கொடுக்குறா. அவ கூட விருந்து சாப்பிட்றா, விளையாடுறா, டான்ஸ் ஆடுறா, கவிதை சொல்றா, என்னென்னமோ செய்யறா. அவளை விலை பேசி விடுகிறார்கள் பகைவர்கள். ஏய், சிம்சோனை சாய்க்கிறதுக்கு அவன் உடம்புல எங்கேயோ இருக்கு பலம். அந்த பலத்துக்கான ரகசியத்தை மட்டும் எனக்கு தெரிஞ்சு கொடுத்தேன்னா உனக்கு நூறு வெள்ளிக்காசு தரேன். இவன் நேரா வரா. பாய்ஸ் லிசன் டு மீ, ஒரு அஞ்சு நிமிஷத்துல கடந்து போயிடும் அந்த கதை. உன் வாழ்க்கையில வரக்கூடிய நாற்பது வருஷம் காப்பாற்றப்படலாம். வந்து சொல்றா, ஏய் நீ என்ன பெரிய ஆளாமே. யாரு? தெரியல. உன் உயிர் எங்கேயோ இருக்காமே, யாருக்கும் தெரியாதாமே, எனக்கு தான் சொல்ல. ம், உயிரா? என்னை அக்கினி கம்பிகளால் கட்டினால் நான் செத்து போவேன் சொல்லிட்டு சிரிக்கிறான். நேரா போய் சொல்லிடுறா பகைவர்கள் கிட்ட. பகைவர்கள் வந்து அக்னி கம்பியால கட்டிடுறாங்க. அறுத்துட்டு வந்துடுறான். வந்து சிரிக்கிறான். ஏய், அக்னி கம்பியில சேர்ந்தா செத்துருவேன்னு சொன்னா உயிரோடு வந்துட்ட அப்படிங்கிறா. நல்லா தெரிஞ்சுக்கோ, ஃப்ரெண்ட்ஷிப்பை சிக் ஃப்ரெண்ட்ஷிப்னு பேர் இருக்கு. Stay alert my dear children. Sick ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள போகாத. தெலீலாள் சொல்கிறாள், ஏய் நீ சொல்ல போறியா இல்லையா? இல்லை நான் உன்கிட்ட பேச மாட்டேன். சரி, என்ன சாதாரண கயிறால கட்டினாலும் நான் செத்து போயிடுவேன்டி. போய் சொல்றா. சாதாரண கயிறால கட்டுறாங்க, அறுத்துட்டான்.
அன்னைக்கு ராத்திரி வர்றா ரௌத்ரமா. அறிவு இல்ல உனக்கு, என்கிட்ட எதுக்கு சொல்ற? சொல்லாத. உன் உயிர் எங்க இருக்குது, உன் பலம் எங்க இருக்குன்னு நீ சொல்ல மாட்டியா? எனக்கு தெரியக்கூடாதா? அழுறா அழுறா விழறா புலம்புறா அழுறா எல்லாம் செய்யறா பாருங்களேன். அவனுக்கு மனசு கனிஞ்சு போயிடுது. ஐயோ நம்ம ஃப்ரெண்டு இப்படி அழுகுறானே. பாருங்க, கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம், பெற்றோரின் பெருங்கனவு, இந்த சமூகம் அவனுக்கு மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எல்லாவற்றையும் அந்த சிறிய மனப்பிறழ்வு, அந்த மனப்பிறழ்வுல அப்படியே உட்கார்றா. அவ அவ எடுத்து மடியில வச்சுக்கிறான் அவன் தலையை. அவ எழுந்திருச்சு அவன் தலையை மடியில வச்சுக்கிட்டு சொல்ல மாட்டியா சொல்ல மாட்டியான்னு தலையை கோதுறான். தலையை கோதும் போது சொல்றான், இந்த தலைமுடியில தான் இருக்க, நிஜமா சொல்ற, சத்தியமா சொல்ற, இந்த தலைமுடி போயிடுச்சுன்னா நீ என்ன ஆவ? செத்துருவ, அவ்வளவுதான். தலைமுடி அப்படியே தடவுறா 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 தடவிக்கிட்டே இருந்து ஏழு வகையா அதுக்கு வந்து பிரிச்சு அதை வந்து பின்னல் போடுறான். பெரிய முடி பின்னல் போட்ட அந்த ஜோர்ல அந்த சுகத்துல அவன் தூங்கிட்டான். அப்புறமா மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அவன் தலையை மழிக்கிறான். பைபிள் சொல்லுதுங்க, சாம்சன் கதை இதுதான். மழிக்கிறாள். காலையில் எழுகிறான், தலைமுடி இல்ல, உடம்புல பலம் இல்ல, தெலீலால காணோம். பகைவர்கள் வந்து பிடித்துக் கொள்கிறார்கள். அவனை இழுத்துக் கொண்டு தெருவில் நாய் போல் அழைத்து செல்கிறார்கள். அவன் அப்படியே போறான். அவனுடைய கண்கள் கைகளால் பிடுங்கப்படுகின்றன. உடம்ப அடிச்சு துவம்சம் பண்ணி அவனை சிறையில போட்டுறாங்க. சிறையில் அவன் அழுகிறான், இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்கிறான். இறைவன் மன்னிக்க கூடியவன் மறுபடியும் முடி தருகிறான். ஆனா ஒண்ணு சொல்றேன், இழந்தது இழந்தது தானே, திரும்பி வந்தா அது செகண்ட் தான். அரியர் வச்சு கூட பாஸ் பண்ணலாம், ஆனா ஃபர்ஸ்ட் மார்க்ல பாஸ் பண்றது எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் வர்றது எப்படி இருக்கு? அவன் வளர்ந்த அப்புறமாவும் நிக்கிறான், கட்டி போட்டிருக்காங்க அவனை. அவன் பலம் கொண்ட மட்டும் அந்த கட்டடத்தை இழுத்து, பைபிள்ல அவனுடைய கதை இப்படி முடியுது குழந்தைகளை, கட்டடத்தை இழுத்து அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குற்றவாளிகளுடன் இறந்து போனான். இந்த கதையை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்? இறைவன் இயற்கை உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகின்ற பொழுது, அந்த வாய்ப்பு ஆசீர்வாதமாக உங்களை வந்து சேர்கின்ற பொழுது, அதை இழக்காமல் விழிப்புணர்வோடு காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய வல்லமை இந்த சிறிய வயதிலேயே உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிம்சோனின் கதையை இந்த ஆசிரியை உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன்.
அவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப் தேவை கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாடம் இதோ மார்ச் மாசம் வந்துருச்சு. அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பிலே உனக்கான பிளஸ் ஒன், நீ நினைக்கிற சப்ஜெக்ட். நான் இந்த இந்த டீச்சர் ஒரு விஷயம் சொல்லவா, நீ ஜெயிக்கணும், எல்லாரும் ஜெயிக்கணும். ஏன் ஜெயிக்கணும் தெரியுமா? நம்ம ஜெயிச்சுட்டா நம்ம நினைக்கிற மாதிரி நாம வாழலாம், தோத்துட்டா அடுத்தவங்க நினைக்கிற மாதிரி வாழணும். அடுத்தவங்க தான் நம்ம வாழ்க்கை முடிவு பண்ணிடுவாங்க தோத்துட்டா. ஜெயிச்சுட்டா நம்ம வாழ்க்கையை நம்ம முடிவு பண்ணலாம். என் பையன் என்கிட்ட சொல்லுவான், அம்மா I envy you. Why? பதினேழு வயதுன்னு சொன்னான். வாய்? நீ விரும்பி அதை செய்யறல? அப்படி இல்லை, நான் விரும்பி அதை செய்யறேன் அப்படிங்கிறதுனால நான் வளரல. என் வயதிலே சில விஷயங்களை நான் விருப்பப்பட்டிருந்தாலும் என்னை வருத்தி கொண்டு அதற்கு நான் நோ சொன்னேன். அதனால் தான் இன்றைக்கு நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேனே தவிர நான் விரும்பியதை செய்து கொண்டிருப்பதற்காக நான் வளர இல்லை. எந்த விஷயத்திற்கு நான் நோ சொல்கிறேன்? பல நேரங்கள்ல நான் சொல்றேன்ப்பா, எனக்கு கெப்பாசிட்டி இல்லப்பா. ஐயா சொன்னார்ல, உயிருக்கு ஓடுறதும் வேட்டைக்கு ஓடுறதும் வேற வேறன்னு. முயலா நாயா? முதல்ல அந்த பந்தயமே தப்பு. அது பந்தயமே கிடையாது. சிக்கிக்கிட்டா முயல் ஓடிச்சு சிக்கிருச்சு, சிக்கிக்குதுல்ல பல நேரத்துல. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எனக்கு தெரியல, நோ நான் சொல்றேன் உனக்கு, பந்தயம்னு வந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த பந்தயத்துல நீ ஜெயிக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, you seize your day, you seize your day, you know your ground reality, expected விஷனை பாரு, எக்ஸிகியூஷன் கேப் இல்லாம பாத்துக்கோ. வெலாசிட்டி பத்தி எல்லாம் பேசினல்ல, பிசிக்ஸ் பத்தி பேசினல்ல. Know your ground reality, have your expected vision, execution. இவ்வளவுதான் லைஃப். உங்க எல்லாருக்கிட்டையும் நான் கேட்கிறேன், எத்தனை பேருக்கு கார் ஓட்டணும்னு ஆசை? ஆடி கார் இல்ல லெம்போர்கினி, வா, மெர்சிடிஸ் பென்ஸ், பெரிய ரோல்ஸ் ராய்ஸ். உனக்கு தெரியுமா ரோல்ஸ் ராய்ஸ்ல ஹை எண்டுன்னே ஒண்ணு கிடையாது. ஏன்னா லோ எண்டுன்னே ஒண்ணு கிடையாது. ஒரே பிராண்டு தான், ஒன்னே தான். சரி, இந்த மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்கும்போது எல்லாருமே சொன்னாங்க, எல்லாருக்கும் ஆசைதான், ஒரு ஃபார்ட் ஒரு eighty ninety madam East Coast ரோட்ல ஒரு வண்டியில ஆடி கார் வச்சுட்டு, எனக்கு அந்த பிராண்ட் பிடிக்கும் அதனால சொல்றேன், இல்லை பிஎம்டபிள்யூ போயிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே போகணும், நல்ல சத்தமா விரும்பின பாட்டை வச்சுக்கிட்டு அப்படி ஓட்டிட்டு போகணும்னு ஆசைதான். நிறைய பேர் அப்படி ஆசைப்படுறாங்க. இந்த வயசுல கனவு காண்றாங்க. டீச்சர் ஒரு விஷயம் சொன்ன தெரியுமா, முதல்ல ஹாவ் டீட்டெயில்னு. டீட்டெயில் இல்லாத காரணத்தால நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறாங்க. என்ன நினைக்கிறோமோ அது கிடைச்சிருது. ஆனா நினைக்கிறதுல எங்க தெரியுமா மிஸ் பண்ண? உன் சொந்தக்கார, உன்னுடைய உழைப்பினால் வந்த இந்த டிசைன் கார், இந்த ஸ்டைரிங்க்கு இந்த இந்த லெதர், என்னுடைய சீட் இந்த லெதர், என்னுடைய நம்பர் பிளேட் இது. Have vision, have vision. I demand this. You have vision, it will come to your feet. But you have to have to know how to have your vision. பதறாத. நீ ஜெயம் மேடம் கேட்டு பாரு, சின்ன வயசுல இருந்து ஒரு ஸ்பார்க் விழுந்திருக்கும் அவங்க மனசுல. இந்த சேர் சும்மா கிடைக்கல அவங்களுக்கு. சாதாரண பெண்மணியா இருப்பாங்க. அவங்க எங்கேயாவது ஒரு ஷாப்பிங் மால்ல பார்த்தாங்கன்னா அவங்க ரொம்ப சாதாரணமான ஒரு ஆளா தான் தெரிவாங்க. விஜயலட்சுமி மேடம் சாதாரணமான ஒரு ஆளா போயிட்டு ஒரு காய்கறி ஏதோ வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. தெரியுமா அவங்க இந்த மாவட்டத்துக்கான சிஓ டிஓன்னு? உள்ளுக்குள்ள இருக்க அந்த அக்கினி, அந்த அக்கினியை சரியாக அடையாளம் கண்டு அதுக்கு மேல அதை அதை கொண்டு செலுத்துவது. Have vision. இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீ முடிவு செய். நான் ஒரு ஒரு செய்தியை சொல்றேன். நான் பைபிள்ல ஒரு செய்தி பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, சிம்சோனுடைய செய்தியை பார்த்துருந்தா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல முடியும். உனக்கு உதவியாக இருக்கும் என்பதற்காக சொல்றேன். எத்தனை பேர் எக்ஸாமினேஷனுக்கு முன்னால பத்து நாள்ல படிப்பீங்க? உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த பத்து நாள் படிக்கிற பிள்ளைங்க கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவீங்க, அதுல எல்லாம் ஒரு டவுட்டும் கிடையாது, பாஸ் பண்ணிடுவீங்க. ஆனா ஜெயிக்கிறது இருக்குல்ல, பாஸ் பண்றதுங்கிறது வேற, ஜெயிக்கிறதுங்கிறது வேற. ஜெயிக்கணும்னா டெய்லி படிச்சாகணும். எக்ஸாமினேஷனுக்கு மட்டும் படிக்கிறவங்க மார்க் வாங்குவாங்க, அவ்வளவுதான். டெய்லி படிக்கிறோம்ல, அவங்க வேற விதமாக ஜெயிப்பார்கள், வேறு விதமான வெற்றிகள் அவங்க அவங்க அவங்கள வந்து சேரும். மிக முக்கியமான காலகட்டங்களில் அவங்க ஜெயிப்பாங்க. இதற்கு பேர் தான் extra preparation. Have extra preparation. இப்போ உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பையன் பத்து நாள்ல படிச்சு எழுபத்தஞ்சு மார்க் வாங்குறானா, நீ பத்து நாள்ல படிச்சு எழுபத்தாறு மார்க் வாங்கலாம். ஆனா ரெகுலரா படிச்சேன்னு வச்சுக்கோயேன், ஒருவேளை நீ டாப் பண்ணலாம். ஒருவேளை நீ எழுபத்தாறே வாங்கினாலும் அவனுக்கு வேலை போட்டு கொடுக்கறதுக்கான ஒரு சூழல்ல பத்து வருஷத்துல நீ போய் உட்காரலாம். இந்த கெப்பாசிட்டியால். நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம் ஒரு எக்ஸாமினேஷன் மாதிரி ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு ஆறு பேர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் ரூம்ல உங்ககிட்ட எத்தனை பேர்கிட்ட இந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு கேட்கிறேன்.
ஆறு பேர் கொண்ட ஒரு குரூப்ல ஒரு டீச்சர் என்ன பண்ணாரு, அஞ்சு வயசு பசங்க எல்லாம் சாக்லேட் வச்சுட்டாரு ஆறு பேருக்கு மேல டேபிள்ல. நான் வர வரைக்கும் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டு போயிட்டாரு. மூணு பேர் சாப்பிட்டான். வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு பேர் மட்டும் சாப்பிடலப்பா, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வரட்டும், சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்களா, வரட்டும். யாரை பார்த்தோம் ப்ரொவோக் ஆகல, சாப்பிடல. It's class room. ஏ போடா அப்படின்ட்டு அவன் மூணு பேர் சாப்பிட்டான். அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒருத்தன் வரான், பாதுகாத்துட்டு அப்படியே வைக்கிறான். உனக்கு தெரியுமா, அந்த ஆறு பேர் கொண்ட அந்த அவையில் மூன்று பேர் சாப்பிட்டாங்க, மூணு பேர் சாப்பிடல. அந்த மூன்று பேர் தான் அந்த வருஷம் முழுக்க அவங்க பார்த்து அப்புறமா கடைசி வரைக்கும் பிளஸ் டூ வரைக்கும் அவனை பார்த்துருக்காங்க. அந்த மூன்று பிள்ளைகள் தான் டாப் ரேங்க்ல வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளா இருந்திருக்காங்க. ஒரு விஷயத்தை சஸ்டெயின் பண்றது இருக்குல்ல குழந்தைகளை, ஆசை வருது, சஸ்டெயின் பண்றது இருக்குல்ல, ப்ரொவோக் ஆகாம அப்படி நிக்கிறது இருக்குல்ல. ஏ மச்சான் போலாமாடா, ஆ போலாம்டா, ஏ இருடா ஒரு நிமிஷம் அப்படி சஸ்டெயின் பண்றவன் தான் வீரன். கேட்டு பாருங்க, ராணுவத்துல டக்குன்னு அடிக்கிறவன் வன்முறையாளி, யோசிச்சு அடிக்கிறவன் வீரன், டார்கெட் பண்ணி அடிக்கிறவன் வீரன். டார்கெட்டே இல்லாம அடிக்கிறவன் யார் சார்? டார்கெட்டே இல்லாம அடிக்கவே முடியாது. டார்கெட் டார்கெட் பண்ணு. பைபிள்ல ஒரு விஷயம் இருக்கு, பத்து பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்க, அசரீரி வருது, உங்க தலைவர் வந்துட்டாரு, போ போயிடுங்க. பத்து பேரை எழுந்திருச்சு தலைவருக்காக காத்திருந்து ஓடுகிறாங்க. நீங்க பைபிளை படிச்சீங்கன்னா அந்த டாக்டரின் வேற, அந்த கன்னிமார்கள் இறைவனுக்காகத்தான் காத்திருக்காங்க, அவங்க தான் அவங்களுடைய மனவாட்டி. காத்திருந்து போறாங்க. அதுல குறிப்பா நான் ஏன் இதை உங்ககிட்ட சொல்றேன்னா, not for any religious values, I am from another religion. ரிலீஜியனுக்காகவே நான் சொல்லலை, இதை உன்னுடைய கெப்பாசிட்டிக்காக சொல்றேன். அதில் புத்தி, இந்த வார்த்தையை பைபிள் வருது, அதில் புத்தி உள்ள கன்னிமார்கள் மணாளன் வருவதற்கு நேரமாகிவிட்டார், இது என்ன பண்றது என்று கையிலே தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார். எனக்கு பிடிச்சது. So they are preparing something. தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார். புத்தியற்ற கன்னிமார்கள், புத்திசாலி கன்னிமார்கள் தீப்பந்தத்தை எடுத்தவுடன் தானும் போய் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். புத்தியுள்ள இங்கதான் பாயிண்ட் த்ரீ கவனிக்கணும். புத்தியுள்ள கன்னிமார்கள் கூடுதலாக எண்ணெயையும் எடுத்துக்கொண்டார்கள். புத்தியற்ற கன்னிமார்கள் அதை கவனிக்கவில்லை. போய் காத்திருக்கிறார்கள். மணவாளன் வர நேரமாகினது. எல்லோரும் தீப்பந்தத்தை எரிய வைத்துக் கொண்டார்கள். புத்தியுள்ள கன்னிமார்கள் எரிய வைத்ததுடன் புத்தி இல்லாத கன்னிமார்களும் எரிய வைத்துக் கொண்டார்கள். காத்திருக்கிறார்கள். மணவாளன் வர காலதாமதமாயிற்று.
தீப்பந்தங்கள் அணைய தொடங்கின. புத்தியுள்ள கன்னிமார்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எண்ணெயை போட்டு தீப்பந்தத்தை எரிய வைத்துக் கொண்டார்கள். புத்தியற்ற கன்னிமார்கள் நேரா போய் அவங்க கிட்ட கேட்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் எண்ணெய். எங்களிடத்தில் எங்களுக்கான எண்ணெய் தான் இருக்கிறது, உங்களுக்கான எண்ணெய் எண்ணெய் விற்பனர்களிடம் இருக்கிறது, போய் வாங்கிக்கோங்க என்று சொல்ல அவர்கள் எண்ணெய் விற்பனர்களிடம் எண்ணெய் வாங்கிக் கொள்ள போன அந்த கேப்ல இறைவன் வந்து விட்டார். இவர் போய் கோயிலுக்கு போயிடுறாங்க, கதவடைக்கப்படுகிறது. புத்தியற்ற கன்னிமார்கள் எண்ணெயை போட்டுட்டு வந்து தீப்பந்தத்தை எடுத்து பாக்குறாங்க, சாமி வந்துட்டு போயிருச்சு. நேரா போய் கதவை தட்டுறாங்க, கதவை திறவுங்கள். உள்ளே இருந்த ஆண்டவர் கேட்டார், யார் நீங்கள்? உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள். நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது, நீங்கள் எனக்காக காத்திருக்கவில்லை. எனக்காக யார் காத்திருந்தார்களோ அவர்களுடன் நான் வந்து கதவடைத்துக் கொண்டேன், நீங்கள் திரும்பி போகலாம். அனுப்பிட்டாங்க. No second chance. So I say as a teacher, my dear children, stay prepared. Stay with additional preparation. Have additional preparation. ஏன் தெரியுமா? இன்றைக்கு இந்த உலகம் உங்களுக்கு முன்னால் மிகப்பெரிய போட்டி களத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்களோடு போட்டி போட்டுக்கொண்டு நீங்கள் ஓட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கூடுதல் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் பத்தவே பத்தாது. உங்களுடைய இந்த இருப்பு இருக்கு இல்லையா, உங்கள் வயதில் எங்களுக்கு கிடைக்க இல்லை. எனக்கு யாரும் என்ன மாதிரி வந்து பேசல, இதோ உங்களுக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சின்ன வயசுல சிட்டுக்குருவி மாதிரி தான் நான். இன்னைக்கு வானத்தில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜாளி, சிட்டுக்குருவியே வா, காலம் உனக்கும் ராஜாளி ஆவதற்கான வாய்ப்பை தரும். சிறகை விரி, எழு, பற, வானம் காத்திருக்கிறது. அங்கே சந்திப்போம். வணக்கம்.